ஏர்வாடி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் சித்திரை திருவிழா. பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தஞ்சாவூர்மாவட்டம் பாபநாசம் தாலுகா melatur ஏர்வாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 11 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பால்குடம் காவடி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வெட்டாற்றிலிருந்து 2100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் செடில் காவடி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக பக்தி பரவசத்துடன் கோவில் வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏர்வாடி அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள், கிராமவாசிகள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை விழா கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.